Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024 நவம்பர் மாதம் 28ஆம் தேதி லாங் பில்டப் புள்ளி சென்டிமெண்ட்டுக்கு டேர்ன் ஆன சில பங்குகளை நம்ம வந்து பார்க்கலாம். நமக்கு இன்னைக்கு ஃபில்டர் ஆகிருக்கிறது மொத்தம் 13 ஃபில்டர் ஆகிருக்கு. இதில் ரீசெண்டாக நம்ம இப்போ பார்த்ததெல்லாம் இந்த 2-3 நாளில் பார்த்த ஸ்டாக்ஸை விட்டுட்டு பேலன்ஸ் மாத்திரம் நம்ம பார்ப்போம். அந்த வரிசையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆர்இசி இருக்குது, POWER ஃபினான்ஸ் இருக்குது, வேதாந்தா நம்ம இப்போ தான் பார்த்தோம், அதனால் வேதாந்தா எக்ஸ்க்ளூட் பண்ணுறேன். HPCL இருக்குது, பெட்ரோநெட், IGL வந்து இப்போ தான் நம்ம பார்த்தோம், இந்திரா பிரகாஷ் கேஸ் வந்து இப்போ தான் பார்த்தோம், அதனால் அதையும் எக்ஸ்க்ளூட் பண்ணுறோம். Bank of Baroda, L&T finance, SAIL, Punjab National Bank, Canara Bank, IDFC First Bank இப்போ தான் நம்ம பார்த்தோம், அதனால் அதையும் எக்ஸ்க்ளூட் பண்ணுறேன். வோடஃபோன் நம்ம ஆக்சுவலாக எக்ஸ்க்ளூட் பண்ணுறோம். இன்றைக்கி எனக்கு ஆசை என்ன தான் இருக்குங்கிறதையும் பார்த்துருவோம் அப்படிங்கிறத ஒரு ஆசை. சரி, இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஆர்இசியிலேருந்து ஆரம்பிக்கலாம். நான் இந்த தடவை என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, ப்ரீவியஸ் சைக்கிள்லேருந்து நம்ம வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் வந்து ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் போட்டோம். மோரார்லெஸ் என்னுடைய ஃபார்முலாவில் வர்றதுக்கும் இதில் வர்றதுக்கும் ஒரு 1 ரூபா 2 ரூபா தான் வித்தியாசம் இருந்துச்சு. அதனால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை நம்ம வந்து அட்ராக்டிவாக இருக்குங்கிறதுனால இதை நம்ம போட்டோம். ஆக்சுவலாக இவனுடைய பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 516. ஏன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டு தான் பிரேக் பாயிண்ட்டு 516. இந்த 516 உடச்சிட்டான்னா ஃபஸ்ட்டு லெவல் வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸுங்கிறது 0.38 வரும், 531. அதை உடச்சி மேலே போகிறான்னு வச்சுக்கோமே 0.5 550 மேக்ஸிமம் வந்து 0.38 உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க 0.5க்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இது உடைக்காமல் அந்த இடத்தோடைய ரிவர்ஸ் ஆனான்னா ரிவர்ஸ் ஆனது தான். ஸோ இப்போ இவன் உடச்சி திருப்பி மேலே ஏறான்னா 0.5க்கான வாய்ப்புகள் உண்டு, 550. அப்புறம் 0.618 வந்து 569. அதை உடச்சி அவன் போகிறான்னாக்க 0.786 வந்து 596, அதுதான் நமக்கு இந்த பிவோட் பாயிண்ட் வருது. ஸோ இப்போ இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்குமான கேப்புக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ இதே மீன் மண்டையை போட்டு பார்ப்போமே. ஸ்லோப்பை போட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்லோப்பை வந்து கரெக்டாக நமக்கு வந்து 0.786லேயே இப்போ ரொம்ப ஷார்ட் பீரியட்னா 0.786 வரைக்கும் நமக்கு கட் ஆகுது. இப்போ இவன் வந்து இந்த இது வந்து டச் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இறங்குறானா, அந்த ஸ்லோப்பை டச் பண்ணிட்டு கீழே இறங்குறானான்னு பார்க்கணும். இப்போ இதே நிலையிலே அவன் கீழே இறங்குறான்னா சப்போர்ட் வந்து 426, செகண்ட் சப்போர்ட் வந்து 366 இருக்குது. இது ரிவர்ஸ் நம்ம வந்து ரீட்ரேஸ்மெண்ட்டோட ரிவர்ஸ் நம்ம போட்டோம். அதுக்கு அடுத்தது பிஎஃப்சி. பிஎஃப்சி நம்ம வந்து குவார்ட்டர்லி இப்போ தான் பார்த்தோம், இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இவன் வந்து 0.38 உடச்சிட்டு 0.5 போயிட்டான். 0.38 இவன் ஆக்சுவலாக பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நமக்கு இங்கே 453 வருது. 453 to 459 break பாயிண்ட்டை உடச்சிட்டு இப்போ 0.5க்கு வந்துட்டான். இப்போ 0.5 உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு 0.618 510க்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 494 இருக்குது, 510க்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை உடச்சி போகிறான்னா 0.786 532. அதுக்கப்புறம் நமக்கு பார்த்தோம்னா 1500 சாரி 1ன்னு பார்த்தோம்னா 560 1. இவன் அப்படியே அப் ட்ரெண்டுக்கு லீட் ஆகி இந்த 561 உடைச்சான்னா 607, 644 இதுக்கு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இதோட லெவல்லையே இவன் டவுன் ட்ரெண்டுக்கு இனிஷியேட் ஆனான்னா 341க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கடுத்தது Hindustan petroleum, Petronet, Hindustan Petro. இவன் வந்து கிளியர் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். ஒன் டே டைம் ஃப்ரேம் தான் வச்சிருக்கிறேன். கிளியர் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். பிரேக் பாயிண்ட் உடச்சிட்டான், 375 உடச்சிருக்கிறான். 387 உடைச்சாலும் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்கே ஒரு பிவோட் பாயிண்ட் ரேஞ்ச் இருக்குது. இது ஆல்ரெடி கவர் ஆயிருச்சு. கவர் ஆகிட்டதுனால திருப்பி இதை கவர் பண்ணுவானான்னு தெரியல. அதனால உடச்சி கீழே இறங்குறானா இல்லாட்டி புல் பேக் வைக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 364 வரைக்கும் புல் பேக் வைக்கலாம். அப்படி புல் பேக் வச்சு இறங்கி திருப்பி ஏறினா அப்படின்னு சொன்னால் டபிள்யூ ஃபார்ம் ஆகும். டபிள்யூ ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இங்கேருந்து 1.5 டைம்ஸ், இங்கேருந்து இதுக்கு இதுக்கும் நமக்கு வந்து ஒரு 1.5 டைம்ஸ் இல்லாட்டி 1 டைம் கிடைக்கும். அந்த மாதிரி வந்தது அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க 438ஓ இல்லை 420ஓ, 396, 406, 420க்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இது கூட பார்த்து நம்ம பார்த்தோம்னாக்க இவன் இப்போ டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். நீங்கள் ஸ்லோப் போட்டோம்னா இது கட் ஆகலை. இப்போ இவன் இந்த இடத்துல புல் பேக் வைக்கிறான், இங்கேருந்து இப்படி புல் பேக் வைக்கிறான்னு வச்சுக்குவோம். புல் பேக் வச்சுட்டு திருப்பி ஏறினோன்னா டபிள்யூ ஃபார்ம் ஆகும். அப்படி டபிள்யூ ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து 0.5 இப்போ ரீச் ஆகணும். 0.5ஐயும் உடச்சி அவன் வந்து மேலே போகிறான்னு வச்சுக்குவோம். 618, அதை 0.5ங்கிறது 396, 0.618ங்கிறது 406. அதுக்கப்புறம் போனான் அப்படின்னு சொன்னாக்க 0.786ங்கிறது 426. அதுக்கு மேலே போச்சுனாக்க 438. சரி, இப்போ இவன் அப்படியே அப் ட்ரெண்டுக்கு மூவ் ஆகுறான் அப்படின்னு சொன்னால் 489க்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போனாக்க இவன் இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சி 446 உடச்சி மேலே போனோம்னா 486க்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரே மாதத்துலேயே இவ்வளோ தூரம் நடக்க போதான்னு தெரியல. ஆனால் ஒரே மாதத்துலேயே இவ்வளோ தூரம் இறங்குதுனாக்க திருப்பி ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் இவன் டவுன் ட்ரெண்ட் ப்ரெசஸ்ட் ஆச்சு, கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இமீடியட்டாக இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து 334க்கான வாய்ப்புகள் இருக்கும். 334 உடச்சிட்டான்னா 280 கீழே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்தது வந்து பெட்ரோநெட். பெட்ரோநெட் வந்து போடாமே விட்டுருக்கிறேன். அடுத்து பெட்ரோநெட்டில் நம்ம வந்து இப்போ போட்டுடலாம், லைவாக பார்த்துடலாம். இவன் வந்து நான் இந்த இதுலேருந்து எடுத்துக்கிறேன், இதுலேருந்து எடுத்துக்கிறேன், இதுலேருந்து எடுத்துட்டு இப்போ நம்ம பார்க்குறோம். பிரேக் அவுட் பாயிண்ட்டுங்கிறது நமக்கு வந்து 319, 319, 319 உடச்சிட்டான். 319 உடச்சிட்டு 0.38 ஆன 327ஐயும் உடச்சிட்டான். 0.5 ஆன 333 டச் பண்ணிவிட்டு 0.618 ஆன 338 வரைக்கும் வர்றதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறான். ஆனால் அதில் ஒரு ஃப்ராக்ஷன்ஸில் ஒரு 70-80 பைசாலேயே ரிட்டர்ன் ஆகிட்டான். 40 பைசாலேயே ஒரு ரூபாவில் ரிட்டர்ன் ஆகிட்டான்னு வச்சுக்கலாம். ஒரு ரூபாவில் ரிட்டர்ன் ஆகிட்டான். இப்போ இவன் வந்து இப்படியே மேலே ஏறுறான்னா 0.786 ஆனு 347, அதுக்கு மேலே இதை உடச்சி போகிறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த ஹைட்டு 370, அதை உடச்சி போனான்னா 388க்கான ஸ்கோப் இருக்குது. சப்போஸ் இவன் கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து இமீடியட் ஹைட்டு, நம்ம இந்த இடத்துல இமீடியட் ஹைட் போட்டோம்னாக்க 291க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்தது Bank of Baroda. Bank of பரோடாவுக்கு நான் ரீசன்ட் ஹைட்டு தான் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ இவன் வந்து இதே மாதிரி தான் இப்போ வந்து இவன் வந்து இந்த இடத்துல அவன் வந்து எடுத்துட்டான். இது வந்து இப்போ பிரேக் பாயிண்டான 249ல் 249 238 பிரேக் பாயிண்டான 238 உடச்சி மேலே போகிறான். இப்போ இவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க இங்கேருந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்க டபுள் பாட்டம்காக இங்கே வைக்கலாம். ஒன்று இங்கே வரலாம், இல்லாட்டி இங்கே வரலாம். இதில் எங்கேயோ ஒரு இடத்துல புல் பேக் எடுத்து திருப்பி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம வந்து 0.618 உடைச்சான் அப்படின்னா 0.7 256 256 இந்த 256ஐயும் உடச்சி கொண்டு போனான் அப்படின்னு சொன்னாக்க இப்போ எப்படின்னாக்க இங்கேருந்து புல் பேக் எடுத்தான்னா இங்கே எடுக்காமல் அப்படியே மேலே கூட போகலாம். அப்படியே இங்கே போனான்னாக்க 0.786. இப்போ இந்த இடத்துல ஒரு சின்னமாக ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும் அப் ட்ரெண்டிலுக்கு டேர்ன் ஆச்சுனாக்க போச்சுனாக்க 256 முடிஞ்சு 266 272 272ல் அவன் வந்து ரெசிஸ்ட் ஆயிட்டான்னாக்க திருப்பி வந்து நமக்கு வந்து 0.5 வரைக்குமோ 0.618 வரைக்குமோ இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை அப்படியே மேலே போகிறேன்னாக்க 295க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது ஒரே மாதத்தில் நடக்குமான்னா ஒரு மாதத்தில் நடக்கும்னு தோணலை. பார்ப்போம். இவன் இப்படியே ஏறினான்னா ஓரளவுக்கு 272க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது எல்டிஎஃப். எல்டிஎஃப் வந்து இப்போ தான் பிரேக் அவுட் கொடுத்துருக்குறான். பிரேக் அவுட் வந்துருச்சு. பிரேக் அவுட் வந்ததுனால நம்ம பேத் போடலாம். இங்கே நமக்கு என்னென்னலாம் வாய்ப்பு இருக்குனாக்க 147 உடைக்கணும். 147 உடைக்கணும். நமக்கு இதாக வந்து பிரேக் அவுட் கிடச்சிருச்சு. எதுக்கு? ஃபார்முலா பேஸில் பிரேக் அவுட் கிடச்சிருச்சு. ஆனால் இங்கே வந்து 147 உடைக்கணும். 147 உடைச்சான்னாக்க இந்த அன்கவர்ட் பிவோட் பாயிண்ட் 152 இருக்குது. 152 உடைச்சான்னா 0.38 ஆன 154. இதுதான் நமக்கு இந்த ரேஞ்சு. இப்போ இவன் வந்து இங்கேருந்து இப்படியே மேலே ஏறேன்னா இதை ஒரு புல் பேக்காக நான் கன்சிடர் பண்ணுறேன். இப்படியே அவன் மேலே ஏறுறான்னாக்க 147.26 அதை உடச்சி மேலே போகிறான்னாக்க இந்த பிவோட் பாயிண்டான 152 அது கவர் ஆகலை. அப்போ அந்த பிவோட் பாயிண்ட்டை ஒட்டி ஒன்று கரெக்ஷன் எடுக்கலாம், இல்லாட்டி அப்படியே மேலே ஏறலாம். கரெக்ஷன் எடுக்கிறான்னே வச்சுக்கோமே, அப்படியே மேலே ஏறினான்னாக்க 0.5 3.8 உடச்சிட்டான்னாலே 154, 3.8ங்கிறது 154, அதை உடச்சான்னாக்க 100 61, அது 0.5 அப்படிங்கிறது 161. இந்த இடத்துல ஒரு சின்னமாக போட்டு 0.618ங்கிறது 167. இது வரைக்குமான வாய்ப்பு ஒரு பக்கம் இருக்குது. அப்படியே கண்டினியூ ஆகுறான்னு வச்சுக்கோமே, கண்டினியூ ஆகுறான்னாக்க இந்த இது வந்து பிவோட் பாயிண்ட் அன்கவர்டாக இருக்குது. அப்போ 0.786 ஆன 176, 181 இந்த இடத்த உடச்சிட்டு மேலே ஏறினான்னாக்க இந்த 618ஐயும் உடச்சி மேலே ஏறணும். ஏன்னா 618 வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. 0.618ங்கிறது 167, 167 மிகப்பெரிய ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. அதை உடச்சி மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க 176, 181 இது கொஞ்சம் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. 181 உடச்சி இந்த ப்ரீவியஸ் ஹையான 188 உடைச்சான்னாக்க 221க்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் உடனே இப்போவே நடக்குமான்லாம் எனக்கு தெரியாது. பட் இதெல்லாம் ஸ்கோப் இருக்குது. அப்படியே சப்போஸ் கீழே வந்து இந்த இடத்துல எங்கே வேணாலும் இறங்கி டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆகி ப்ரீவியஸ் லோவான இந்த 134 ரேஞ்சை உடைச்சான்னா 125 டு 100 வரைக்குமா, 125ங்கிறது S1, 100ங்கிறது S2, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். அடுத்தது செயில். செயில் நம்ம பார்க்கும்போது செயில் இன்னும் கிளியராக டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். TATA ஸ்டீல், செயில் எல்லாம் அப்படி ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. இப்போ இவன் வந்து கொஞ்சமாக வந்து அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிருக்கிறான்னா நம்ம சொல்ல முடியாது. இந்த இடத்துல ஒரு சைடு வேஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இவனோட பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 116 தான். 116 உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும் 119. அது உடச்சி போகும்போது 0.38ங்கிறது 121. 121 கிராஸ் பண்ணான்னா 90% வந்து 0.5 ஆன 125க்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்போதும் 50% 0.38 50க்கு வந்துடும். அதே மாதிரி தான் 0.5 மேலேருந்து இறங்கும்போது கண்டிப்பாக 0.38 வர்றதுக்கான வாய்ப்புகள் 90 to 99% இருக்கும். சரி, இப்போ 0.5ங்கிறது 125, அப்புறம் 0.618ங்கிறது 129, 129, 0.786ங்கிறது 134. இந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுது. அதை உடச்சி போனான்னா இந்த இடத்துல அட்லீஸ்ட் இந்த இதுக்கு வந்துடும் 138. இது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு. இதை இந்த இதோட உடைச்சான்னா 141 அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனானாக்கா இந்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து கேப் ஃபில்லே ஆகலை 151. இந்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு, இந்த பிவோட் பாயிண்ட்டு கேப் ஃபில் ஆகலை 151இல் இருக்குது. 151 உடைச்சா அப்படின்னு சொன்னால் 161க்கான வாய்ப்புகள் இருக்குது. 158 டு 162க்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ இதுவும் உடனே நடக்க போகிறது இல்லை, இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதில் வந்து கரெக்ஷன் போயிட்டு வந்து கரெக்ஷன் போயிட்டு வந்து வரத்தான் செய்யும், கொஞ்சம் டிலே ஆகத்தான் செய்யும். சப்போஸ் இவன் இதுக்கு கீழே இறங்குறான், டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னால் 88க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ அடுத்து பஞ்சாப் நேஷனல் பேங்க் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவனை கீழே அப்படியே இறங்குறான்னா 83, 70 ரெண்டு சப்போர்ட் பாயிண்ட் இருக்குது. இப்போ இவன் வந்து பிரேக் பாயிண்ட்டை உடச்சிட்டான். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நமக்கு இந்த 97ங்கிறது தான் பிரேக் பாயிண்ட்டு. 97 பிரேக் பாயிண்ட்டை உடச்சிட்டான்.
உடச்சிட்டு அவன் வந்து முதல்லயே இப்போ தான் உடச்சிருக்கான். அக்டோபர் 31 உடச்சிட்டு திருப்பி மேலே இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு திருப்பி இந்த பிவோட் பாயிண்ட்டை சப்போர்ட் எடுத்து மேலே ஏறுறான். இப்படி ஏறுறான்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட் வந்து அன்கவர்டாக இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட் அன்கவர்டாக இருக்குன்னாக்க நமக்கு வந்து 0.5 ஆன 109 உடச்சிட்டு 113, அதுக்கப்புறம் நமக்கு 116க்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 116 உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இந்த கேப்பு ரொம்ப கிளியராக இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட் கேப்பு 123. இந்த 123ல் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து திருப்பி 0.5 வரைக்குமோ 0.38 வரைக்குமோ கரெக்ஷன் எடுத்துட்டு பேக் போட்டோம்னாக்க இவன் வந்து இங்கேருந்து நமக்கு வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சிட்டான். இப்படியே அப் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுதுன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சிட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் வந்துட்டு 0.618 113 இருக்குது. அந்த பிவோட் பாயிண்ட்டுங்கிறது 115, 115 116 கிட்டக்கு வரும். ஆமாம், 116 116 கிட்டக்கு வருது. அதை உடச்சிட்டு போகிறான். இப்படி போகிறான் அப்படின்னு சொல்லும்போது இப்போ கரெக்ஷன் எடுத்துகிட்டு போகிறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல 0.786 ஆன 119 இருக்குது. அது மேக்ஸிமம் இந்த இடத்துல கேப் இருக்குது. இந்த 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 இடத்துல பார்த்தோம்னா கேப் இருக்குது. அதை உடச்சான்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட்டோட கேப் இருக்குது, அது 123. இப்போ இந்த 123ல் வந்து சப்போர்ட்டு அது வந்து ரெசிஸ்ட் ஆகுறான்னாக்க இங்கே எங்கேயாவது சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி மேலே அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனா அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் ஹையான 138 அப்படியே போனான்னாக்க 148க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ கனரா பேங்க் என்ன பண்ணுறான், இவனும் அதே மாதிரி தான் சைடு வேஸில் தான் இருக்கிறான். இப்போ இவன் சப்போஸ் இவன் வந்து கீழே ரெசிஸ்ட் இது வந்து கீழே டவுன் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனான்னா 83க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குல. இவனோட குவார்டர்லி வீடியோஸ் எல்லாமே நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ பிரேக் பாயிண்ட் 197 பிரேக் பாயிண்ட்டில் உடச்சி அப்படியே கேப் அப்பில் தான் போயிருக்கிறான். அதனால இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த கேப்பை ஃபில் பண்ணினா அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி இந்த பிவோட் பாயிண்ட்டை இவன் வந்து கவர் பண்ணிட்டான். எல்லா பிவோட் பாயிண்ட்டுமே கவர் ஆயிடுச்சு. அப்போ நம்ம ஃபிபோனாச்சியில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ நமக்கு வந்து 102ல் இருக்கிறா, 105க்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. திருப்பி 102க்கு வந்துட்டு 108க்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. 0.786 108ங்கிறது 0.786. அதுக்கப்புறம் அங்கே கரெக்ஷன் எடுத்தான்னா 105, 113, 113 அப்படியே உடச்சி போனான்னாக்க 125, 123 டு 125க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்குது. சரி, வோடஃபோன் ஐடியா என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இவன் இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சி சப்போர்ட் எடுக்கிறான்னு வச்சுக்கோ. இந்த ஆல்ரெடி நான் பேத் போட்டிருக்கிறேன். இங்கே வந்து ஒரு புல் பேக் எடுத்து திருப்பி ரிவர்ஸ் ஆனான்னா இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்குமான கேப் இருக்குது. நடுவில் வந்து மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கணும். 9 ரூபா 50 பைசா லெவலில் மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கணும். 11க்கான கேப் இருக்குது. இந்த 11 உடச்சி நமக்கு 200 லைனை உடச்சி பிரேக் அவுட் போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடம் வந்து 15.
15 அப்படிங்கிற லெவலுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓவராலாக பார்த்தோம், இதுக்கு மேலே அவன் வந்து கீழே வந்து அந்த 2 ரூபாலாம் இறங்கி இருக்கிறான். அந்த இடத்துல லெவலில் வந்து திருப்பியும் வந்து ஒரு லெவலுக்கு வந்து இறங்கி வந்தான் அப்படின்னு சொன்னாக்க 29 ரூபாலேருந்து 30 ரூபாய்க்கான இங்கே இருக்க 17 ரூபா, அதுக்கு தாண்டி போனோன்னா 19 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங்காக நமக்கு பார்த்தா கூட இந்த இடத்துல 27லேருந்து 29 இருக்குது. ஆனால் இதெல்லாம் உடனே நடக்க போகிறதில்ல, இதெல்லாம் ஒரு காலகட்டங்கள். என்ன 2020லேருந்து படுத்தே கிடந்தவொடனே 2024 வருஷமாக படுத்து கிடந்தவுடனே நம்ம ஒரு மாதத்தில் 4 வாரத்துலலாம் ஏற்ற முடியாது. ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னா ஓவர் நைட்டில் கூட ஓப்பாமாவாக்கி விடுவாங்க. சரி, எனிவே இது வாய்ப்பு. இப்போ வந்து கரண்ட்டாக நம்ம பார்த்தோம்னா இப்போ இந்த இடத்துல புல் பேக் எடுத்தோம்னா 11 இந்த பிவோட் பாயிண்டான 8.45 உடச்சு புல்லிஷ் கேண்டில் போனோம்னா 11க்கான வாய்ப்பு இருக்குது. 11ஐயும் உடச்சு போனோம்னா 15க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.